Suresh Vet Tech the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் நீங்கள் புதுசாக மாட்டு பண்ணை வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயங்களை தெரியாமல் கடன் உடனே வாங்கி மாட்டு பண்ணை வைக்காதீங்க, ரொம்பவே நஷ்டப்படுவீங்க. நீங்கள் மாட்டு பண்ணையில் லாபம் எடுக்கணும் அப்படின்னா அதற்கு ரெண்டு விதமான விஷயங்களை நீங்கள் வெற்றிகரமாக கொண்டு போனால் தான் லாபம் அப்படின்றத ஒன்று நோக்கி உங்களால் கொண்டு போக முடியும். முதலாவதாக பார்க்கும்போது தீவன மேலாண்மை, அதை பற்றி ஆல்ரெடி வீடியோ சொல்லியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா தீவன மேலாண்மையில் நீங்கள் ஏதாவது சொதப்பல் பண்ணுறீங்க, ஏதாவது தப்பு பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் இரண்டாவதாக வரக்கூடியது உடல்நல ஆரோக்கியம். இதை பற்றி தான் இந்த வீடியோவில் ரொம்பவே டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsor by BuyMote. நாம் ரெகுலராக பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான வீட்டு உபயோகப் பொருட்களையும் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம், எந்தவித கூடுதல் கட்டணமும் இல்லாமல். இந்த ஆப் நம்ம ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நண்பா, கால்நடை வளர்க்குறதுல ஆர்வம் உள்ளவங்க ஆரம்பத்தில் யோசிக்கக்கூடியது ஆரம்ப காலகட்டத்தில் அதிகப்படியான லாபத்தை எதிர்பார்க்கறது தான். இதுக்காக பார்த்தீங்கன்னா தீவனத்தில் ஏதாவது தட்டுப்பாடு வைக்கிறது, தீவனங்களில் தட்டுப்பாடு வைக்கிறது தான் நமக்கு பின்னாடி பெரிய பிரச்சனையாக வரும். இது வந்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆரம்ப காலகட்டத்தில் நான் பத்து ரூபாய் மிச்சம் பண்ணுறதா நினச்சிட்டு செஞ்ச தப்புகள் தான். இந்த தப்புனால இப்போ என்னோடய வளர்ச்சியில் பெரும்பாலும் எவ்வளவோ பாதிப்பு இருக்குது. ஸோ அந்த பாதிப்பெல்லாம் என்னன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தீவனங்களில் நான் எந்த மாதிரி தப்பு செஞ்சேன் அப்படின்றத இப்போ ரொம்பவே டீட்டெயிலாக சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா மேய்ச்சலில் அப்பப்போ விட்டுட்ருப்பேன். இப்போ வந்துட்டு பக்கத்தில் நிலம் சரியாக இல்லாததுனால, அதாவது மேய்ச்சலுக்கான நிலம் இல்லைன்றதுனால இப்போ என்னால் மேய்ச்சலில் மாட்டை விட முடியல. ஸோ அதனால் வந்துட்டு நான் தீவன தட்டுப்பாட்டுக்காக தீவனங்களை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் கூடுதலாக உருவாக்கியிருந்தேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கிணத்துல தண்ணி அதிகம் இல்லை அப்படின்றதுனால செஞ்சோள தட்டை என்னால் விசிற முடியல. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பசுமையான தீவனத்துக்காக நான் தீவன பில்லை வந்துட்டு நான் யூஸ் பண்ணியிருந்தேன். அந்த தீவன பில்லை பார்த்தீங்கன்னா நமக்கு காய்ச்ச காலத்தில் கூட சாகாது, ஓரளவு இருக்கிறதுனால நமக்கு வந்துட்டு அப்படியே முன்ன பின்ன மழை பெய்யறதுக்கும் இருக்கக்கூடிய கிணத்துல இருக்கக்கூடிய தண்ணிக்கும் சமாளிக்கும் அப்படின்றதுக்காக தீவன பில்லை நட்டு வச்சுருந்தேன். இந்த தீவன பில்லை பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே வளர்ச்சி இல்லாமல் இருந்தது. இது வந்துட்டு நான் அதிகப்படியான இடத்த வச்சுருக்கிறதுனால மழை பெய்கிற நேரத்தில் வரப்பில் இருக்கக்கூடிய பில்லை இதெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு இருக்கிறதுனால தீவன பில்லும் ரொம்பவே முத்திடுது. தீவன பில்லை முத்தி இருக்கிறதுனால நான் ஆரம்பத்தில் யோசிச்சது என்னென்னா, சரி தீவன தட்டை முத்தி போனதை போடும்போது மாடு வந்துட்டு தீனி கம்மியாக தான் சாப்பிடுது, அதாவது தீனி கம்மியானா தீவனங்கள் வந்துட்டு நல்லா கழித்து சாப்பிட்றதுனால கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறதில்ல, கம்மியாக தான் எடுத்தது. ஸோ இதனால் நமக்கு தீனி கொஞ்சம் மீதி ஆகுது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனால் போக போக தான் தெரிஞ்சது நமக்கு வந்துட்டு தட்டை வந்துட்டு ஒரு பதமான பதத்தில் இருக்கும்போது தான் நமக்கு அதுக்கான தீவனங்களை மாடு நல்லா எடுத்துக்குது, அதே நேரத்தில் அதுக்கான ஜீரண சக்தியும் நல்லாயிருக்கு அப்படின்றது தெரிய வந்தது. நமக்கு முத்தி போன தட்டை வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா கரும்பு மாதிரி இருக்குது. நம்ம சாஃப் கட்டரில் வெட்டி போகிறதுனால மாடு என்னமோ சாப்பிட்றதே இல்லைன்னு சொல்லலை, இருந்தாலுமே பார்த்திங்கன்னா மாட்டுக்கு அந்த அளவுக்கு ஜீரண சக்தி இல்லாத போல் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா மாடு வந்துட்டு நமக்கு முத்தின தட்டை போட்டால் தொடர்ந்து ரெண்டு நாளைக்கு பார்த்திங்கன்னா பொறுமையாக தான் தீனிகளை எடுக்கிறதையும் எடுத்துக்குது.
அதே நேரத்தில் பதமான தட்டையெல்லாம் போடும்போது தீவனங்களை நல்லா எடுத்துக்குது. ஒரே மாதிரியான நம்ம தீவன பில்லே மாட்டுக்கு உணவாக காலையிலையும் சரி சாயங்காலமும் சரி கொடுத்துட்டு வரையில் மாட்டுக்கு போதியான ஊட்டச்சத்து இல்லாமல் போயிடுது. இதனால் பார்த்திங்கன்னா மாட்டுக்கு சினைப்பிடிப்பு தன்மை சரியாக இல்லாமல் இருக்குது. ஒரு சில மாடுகள் பருவத்துக்கும் வராமல் இருக்குது. இதனால் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கிறதுனால மாட்டுக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போயிடுது. இதனால் மாட்டுக்கு நோய் வந்துட்டு அடிக்கடி வந்துடுது. ஸோ இது எல்லாமே காரணம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரே வகையான தீவனங்களை யூஸ் பண்ணுறது தான். இந்த தப்பு வந்துட்டு எனக்கு தெரிய வரத்துக்கே கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. என்ன ஆரம்ப காலகட்டத்தில் நான் ரெண்டு மாடு தான் பிடிச்சிருந்தேன். அதனால் எனக்கு அந்த தப்புகள் வந்துட்டு பெரிதளவில் பாதித்தாலும் நான் விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு ஒரு பாடமாக இருந்ததை நினச்சி நான் சந்தோஷப்படுறேன். ஃப்யூச்சரில் இதே போல் தப்புகள் நம்ம வரக்கூடாது, நமக்கு வந்துட்டு பண்ணை விரிவுபடுத்தணும் அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு அதில் நிறைய விஷயங்கள் கற்றுக்க தொடங்கினேன். ஸோ ஃப்யூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.